இங்க 4, 5 பசங்க ஒரு பீச்ல வெக்கேஷனுக்காக போய் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அப்போ அவ பக்கத்துல இருந்த ஒரு பொம்மை மண்ணுக்குள்ள போறத பாக்குறா. இந்த குட்டி பொண்ணும் அதை பெருசா எடுத்துக்கிறாம விட்டுறா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏதோ மண்ணுக்குள்ள இருந்து நகர்றத பாக்குறா. உடனே அவ பயந்து போய் அங்கிருந்து நகர்ந்து நகர்ந்து போகையில அவளோட காலு மட்டும் மண்ணுக்குள்ள மாட்டிக்கிறது. அந்த பொண்ணோட காலு மண்ணுக்குள்ள மாட்டிக்கிட்டதுனால அவ அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறா. ஆனா அவங்க எல்லாம் திரும்பி பாக்குறதுக்குள்ள அவளோட ஷூவை தனியா ஏதோ கலட்டி இழுத்துக்கிட்டு போகுது. அது மட்டும் இல்லாம அவளையே அது சுத்தி சுத்தி வருது. அந்த குட்டி பொண்ணும் பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது பக்கத்துல இருந்த இன்னொரு பொண்ணையும் அது துரத்த ஆரம்பிக்குது. அவ போய் ஒரு பாறை மேல ஏறி உட்கார்ந்துக்கிறா. அவள அந்த மண்ணு பிடிக்க முடியாதனால பக்கத்துல இருந்த இன்னொரு ஒரு பையன்கிட்டையும் போகுது. அவனும் எப்படியோ நகர்ந்து போயிடுறான். அதனால பக்கத்துல இருந்த ஒரு பேக்கை மண்ணுக்குள்ள இழுத்துக்கிட்டு போயிருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பேக்ல இருந்த எல்லா திங்ஸையும் வெளியில தூக்கி போட்டுருது. அப்புறம் தான் நோட்டீஸ் பண்றாங்க அங்க இருந்த ஒரு சார்ஜர் கேபிள வந்து அது உள்ள இழுத்துட்டு போகுது. அதை பார்த்த ரெண்டு பசங்க அந்த சார்ஜர் கேபிள இழுக்கிறாங்க. அப்ப ஏதோ காலு மாதிரி தெரியுது. உடனே அவங்க ஃபுல் ஃபோர்ஸை பயன்படுத்தி வெளியில இழுத்து போடுறாங்க. அப்பதான் தெரியுது அது ஒரு மங்கி. அந்த மங்கியால மனுஷனோட லாங்குவேஜ் எல்லாம் பேச முடியும். அது என்னை ஒண்ணும் பண்ணிராதீங்கன்னு சொல்லி அவங்கள ஏமாத்திட்டு அங்கிருந்து தப்பிக்க பாக்குது. ஆனா அதோட கால்ல அந்த சார்ஜர் கேபிள் மாட்டினதுனால அதனால தப்பிக்கவே முடியல. உடனே அந்த மங்கியும் நான் வந்து ஒரு சாண்ட் மங்கி, என்னால உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வரம் கொடுக்க முடியும்னு சொல்லுது. அதை கேட்டோன்னே அந்த குரூப்ல இருந்த ஒரு பையன் எனக்கு மலையில ஈஸியா ஏறதுக்கான ஒரு பவர் வேணும் அப்படின்னு கேட்கறான். உடனே அந்த மங்கியும் பலூன் மாதிரி ஊதிட்டு சடனா மயக்கப்பட்டு கீழே விழுந்துருது. இவங்களும் அந்த மங்கி ஏதோ கேஸ் தான் ரிலீஸ் பண்ணிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுவும் அங்கிருந்து தப்பிச்சு போயிருது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அந்த பையன் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம மலை மேல ஏறிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பவர் கிடைச்ச சந்தோஷத்துல அவன் ரொம்ப தூரம் போயிடுறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த பவர் ஒர்க் ஆகாதுன்னு. உடனே இப்படியே விட்டா அவன் கீழே விழுந்துருவான்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனுக்கு மேல போய் ஒரு கயிறை போட்டு அவனை எப்படியே தூக்கிடுறாங்க. ஆனா நெக்ஸ்ட் டேயும் அந்த மங்கி அதே இடத்துக்கு வந்துடுது. அவங்க அந்த மங்கி கிட்ட எங்களுக்கு எல்லாருக்கும் பறக்கிற சக்தி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மங்கியும் அவங்களுக்கு சக்தி கொடுத்துருது. அவங்க எல்லாரும் சூப்பர்மேன் மாதிரி பறக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த குட்டி பசங்கள்லாம் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம வானத்துல பறக்கிறத ஒருத்தன் பாத்துறான். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு புரியுது அந்த சாண்ட் மங்கின்றது உண்மைதான், அதை எப்படியாச்சும் நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப தீவிரமா தேட ஆரம்பிக்கிறான். ஆனா நெக்ஸ்ட் டே அந்த பசங்க அந்த மங்கி கிட்ட நாங்க 100 இயர்ஸ் பேக்ல போய் அங்க நடந்ததெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி கேட்டோன்னே அந்த மங்கியும் அவங்களுக்கு அந்த சக்தியை கொடுத்துருது. இவங்களும் அவங்க கேட்ட மாதிரி 100 இயர்ஸ் பேக்ல போய் ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்தோட சொந்தக்காரன் ஏதோ திருடுறதுக்கு தான் வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க எல்லாம் துரத்துறான். ஆனா அந்த நேரத்துல ஒரு பொண்ணு மட்டும் அவங்ககிட்ட மாட்டிக்கிறா. அப்போ அந்த ஆளு அந்த சின்ன பொண்ணு கிட்ட நீ எங்க இருந்து வர்றேன்னு கேட்கும்போது நாங்க ஃபியூச்சர்ல இருந்து வர்றோம் அப்படின்னு சொன்னாலும் அவன் நம்ப மாட்டேங்கிறான். உடனே அவ அவளோட போன் எடுத்து காட்டுறா. அதை பார்த்து அவன் நம்பாம நீ ஏதோ தீய சக்தின்னு சொல்லிட்டு அவளை ஷூட் பண்றதுக்கு பிளான் பண்றான். அப்போ இங்கிருந்து ஓடி போன அந்த சின்ன பசங்கள்லாம் அந்த மங்கி கிட்ட இருந்து சக்தியை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம அந்த ஷூட் பண்ண போனவனை அடிச்சு பறக்க விட்டுறாங்க. அதோட மட்டும் நிப்பாட்டாம அதுல இருந்த ஒரு சின்ன பொண்ணு அவனோட கன்னை வந்து உடைச்சு நெளிச்சு போட்டுறா. இன்னொரு ஒரு பொண்ணு அவன் ஓடும்போது அவனோட பேக்ல ஒரு லேசரை வச்சு ஷூட் பண்ணிடுறா. இவங்களும் அவங்களோட பிரசன்ட்டுக்கு போறதுக்காக அவங்க கையில இருந்த ஒரு சங்கை வச்சு ஊதுறாங்க. உடனே அவங்க அந்த பிரசன்ட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா அவங்க வரும்போது அவங்களுக்கு முன்னாடி ஒரு மிஷின் நிக்குது. அந்த மிஷினை வச்சு ஒருத்தன் அங்க இருக்க மண்ணை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்பதான் தெரியுது அவன் அந்த மங்கியை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கான். அவன் எப்படியோ அந்த மங்கியை பிடிச்சி ஒரு கேஜில் அடைச்சு வச்சு அதுகிட்ட எனக்கு நிறைய கோல்டு காயின்ஸ் எல்லாம் வேணும்னு சொல்லி கேட்கறான். அதுவும் பலூன் மாதிரி ஊதிட்டு மயக்கப்பட்டுருது. உடனே பாத்தீங்கன்னா அந்த குரங்கு வரம் கொடுத்தோனையே அந்த வீடு ஃபுல்லா நிறைய கோல்டு காயினா நிறைய ஆரம்பிக்குது. அவனாலே அதுல இருந்து வெளியில வர முடியல.
கடைசியில பாத்தீங்கன்னா அவன் அந்த கோல்டுக்குள்ளேயே மூழ்கிடுறான். ஆனா எப்படியோ பாத்தீங்கன்னா அவன் அந்த கோல்டுல இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறான். வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம உயிர் பொழைச்சிட்டோம்னு நினைக்கும் போது அந்த வீடே ரெண்டா இடிஞ்சு அவன் மேலேயே விழுந்துருது. அந்த பசங்கள்லாம் அந்த ஆள்கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு வெளியில வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குரங்கையும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனா அந்த குரங்கு அந்த மண்ணு இல்லாம இறந்து போகிற நிலைமைக்கு போயிருது. அதுல ஒரு குட்டி பொண்ணு மட்டும் அவ ஷூல இருந்த அந்த பீச் மண்ணை அந்த குரங்கு மேல கொட்டுறா. உடனே பாத்தீங்கன்னா அந்த குரங்கும் முழிச்சிருது. இந்த பசங்கள்லாம் ஒரு கார்ல அந்த குரங்கை வச்சு எடுத்துக்கிட்டு அந்த பீச்சுக்கே கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த பீச்சுக்கு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குரங்கு மறுபடியும் ஆக்டிவ் ஆகி பழையபடியே சுத்த ஆரம்பிக்குது. உடனே அந்த குரங்கு அந்த பசங்க கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி கேக்குது. ஆனா அதுல இருக்க ஒரு பொண்ணு நீ யார் கண்ணிலையும் சிக்காம கடைசி வரைக்கும் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி அதுகிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறா. உடனே அந்த குரங்கும் என்கிட்ட யாரும் இந்த அளவுக்கு அன்பா நடந்துகிட்டதில்லைன்னு சொல்லிட்டு அவங்கள கட்டி பிடிச்சிட்டு டாட்டா சொல்லிட்டு போயிருது.